எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்மராசி அன்பர்களே, உங்களை இந்த வாரராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில விஸ்வாவசு உலகத்திற்கு உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்று பொருள்படும்படியாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று விஸ்வாவசு சித்திரை ஒன்று துவங்கி சித்திரை ஏழு வரை, ஆங்கிலத்திலே பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் ஏழு எட்டு நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். சிம்மராசி அன்பர்களே, தமிழ் வருடம் விஸ்வாவசுவினுடைய அந்த முதல் நாள், சித்திரை மாதத்தின் முதல் நாள், இந்த வாரத்தினுடைய துவக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. கடந்த வாரங்களிலே உங்களுடைய ராசிநாதன் அஷ்டம நிலையிலே அங்கிருந்தார். அஷ்டம நிலையிலே இருக்கக்கூடிய ராசிநாதனால் ஏற்பட்டிருந்த மன குழப்பம், ஏதேனும் எதிர்பாராத வருத்தம், உடல்நலக் கோளாறுகள், உங்களுடைய பெற்றோர் பெரியோர் இல்லத்திலே உள்ளவர்களுடைய அசௌகரியங்கள், வீண் விரய செலவுகள், இவையெல்லாம் இப்போது நீங்கி அற்புத நிலைக்கு இந்த வாரம் மாறுகிறது. அது மட்டுமல்லாமல் பல இனிமைகளை தரக்கூடிய நிலையில அஷ்டம நிலையிலே சுக்கிரனானவர் உச்சம் பெற்றிருப்பவர், அவர் வக்ரத்திலிருந்து நேர்கதிக்கு மாறுகிறார். அதோடு கூட புதனோடு இணைவது என்பது ஒரு அற்புத லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு தரும். மறைந்திருந்த விஷயங்களிலிருந்து திடீர் தனலாபத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலே இந்த வாரம் ஏப்ரல் பதினான்கு முதல் இருபது வரை அப்படித்தான் அமைகிறது. வாரத்தினுடைய துவக்கத்திலே திங்கள் மற்றும் செவ்வாய் பதினான்கு பதினைந்து ஆகிய நாட்களில் உபயாச்சர யோகம், ஆதி யோகம் எல்லாம் இருக்கிறது. அதற்கு அடுத்தது பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய தினங்களில் உபயாச்சர யோகம், கஜகேசரி யோகம் என்று சந்திரனானவர் நேரடியாக குருவினுடைய பார்வையை பெற்று அற்புதங்களை உங்களுக்கு நிகழ்த்தக்கூடியதாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில நீங்கள் நினைத்தது நடத்தி கொள்வதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் அற்புதமாய் தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் சூரியனுடைய பார்வை சனியின் செவ்வாயினுடைய நீச்ச பார்வையை பெற்று துவங்கக்கூடிய வாரம். ஆகையினால முயற்சிகளிலே ஒரு தீவிரம் ஏற்படும். அந்த தீவிர முயற்சியினால் ஒரு வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பு வார துவக்கத்திலேயே இருக்கிறது.
வாரத்தினுடைய கடைசியிலே பத்தொன்பது இருபது சனி மற்றும் ஞாயிற்று கிழமைகளில சந்திரன் சனி பகவானுடைய பார்வை பெற்று அந்த நாளிலும் கூட உபயாச்சர யோகம் இவையெல்லாம் அமைகிறது. மிக முக்கியமாக நீங்கள் நினைத்ததை எப்படியாவது ஒரு அசுர பலத்தோடு சாதிப்பதற்கு ஒரு அசுப யோகம் இருக்கிறது. அது என்ன அசுப யோகத்திலே நன்மையா? ஆம், அசுப யோகம் இருக்கும்போது மற்றவர்கள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். எப்படி அமெரிக்காவிடம் அணுகுண்டு இருக்கிறது, ரஷ்யாவிடம் அணுகுண்டு இருக்கிறது, இவற்றை பார்த்து மற்ற நாடுகள் இது வைத்திருப்பதனாலேயே வல்லரசு போன்ற ஒரு அந்த தோற்றம் அவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த வல்லரசாகவே அவர்கள் இருக்கிறார்கள். ஆகினால் அந்த வல்லரசு நிலைக்கு அவர் செல்வதற்கு இந்த ஆற்றல் எல்லாம் தேவைப்படுகிறது. ஒரு அசுபத்தன்மை இருக்கும்போது வெற்றி, மாபெரும் வெற்றிக்கான அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை பொதுவிலே நீங்கள் நினைத்ததை சாதிக்க நீங்கள் முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றி. ஆனால் உங்களுடைய முயற்சிகளிலே சற்று நேர்மையும் நிதானமும் பொறுமையும் இருந்துவிட்டால், ஏனென்றால் மூன்றாம் இடத்திலே சனி சுக்கிரன் இணைந்த பார்வை, அதேபோல் உங்களுடைய அஷ்டம நிலையிலே கேதுவினுடைய பார்வை, இந்த காரணத்தினால் சற்று உங்களுடைய முயற்சிகள் பேச்சு இவற்றிலே ஒரு தெளிந்த நீரோடை போல் நல்லவை இருக்கும்போது வெற்றி என்பது சாதாரண வெற்றி அல்ல, மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த வார கிரக நிலைகள் சிம்மராசி என்பவர்களுக்கு அள்ளித் தருகிறது. அது மட்டுமல்ல, இந்த முதல் நாள் திங்கட்கிழமை சித்திரை ஒன்றாம் நாள் ஏப்ரல் பதினாலுல மாபெரும் மாற்றங்கள் நல்லவற்றை நோக்கி அனுகூல பலன்களை நோக்கி தரும். இந்த நாளிலே முடிந்தால் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே லட்சுமி நாராயணர் கோயில்கள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது, இல்லை என்றால் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வ கோவில்களுக்கு சென்று மாலை வேளையிலே வழிபட்டு வருவது என்பது மேலும் பல முன்னேற்றங்களை உங்களுக்கு தரும். ராசிநாதன் சூரியன் ஒன்பதிலே உச்சம். அதனால் தந்தையார் மற்றும் பெற்றோருடைய உடல் நலம் சீராகும். பொதுவாக பார்த்தால் ஒன்பதாம் இடத்திலே சூரியன் அல்லது ஒன்பதாம் இடத்திற்கு உரிய கிரகங்கள் உச்சம் பெறும் போது தந்தையாருடைய உடல்நிலை இவையெல்லாம் கெடும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லும். ஆனால் இங்கு உச்சம் பெறக்கூடிய ராசிநாதன் அந்த காரகத்தை கெடுத்து, அதாவது காரகத்தை நாஸ்தி செய்வான் என்று சொல்வார்கள் சமஸ்கிருதத்திலே. காரகோ பாவ நாஸ்தி என்ற அந்த விதிகளின் அடிப்படையிலே உச்சம் பெறக்கூடிய சூரியன் பாக்கியத்திலே மிக அற்புத பலன்களை உங்களுக்கு அள்ளித் தருகிறார். எந்த விஷயத்திலும் அச்சமின்றி செயல்பட்டு வெற்றி காண வேண்டும். நண்பர்கள், உறவினர்கள் இவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. அவர்கள் பகைத்து கொண்டார்கள் என்றாலும் கூட சுமூக உறவை மேற்கொள்வதற்கு முயற்சிகள் எடுக்கலாம். பணிந்து போக சொல்லவில்லை, பதமாய் இருந்து கொள்ள சொல்கின்றேன். அதேபோல் பொருளாதார சிக்கல்கள் இருந்தாலும் பெற்றோர், பெரியோர், உற்றார், நண்பர்கள் மூலமாக உடனடியாக பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு வசதிகளும் உதவிகளும் கிடைக்கும். சிம்ம ராசிக்கு மூன்றுக்கும் பத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்துல நேர்கதிக்கு மாறுவதோடு, அதாவது வக்கர நிவர்த்தி ஆவதோடு மட்டுமல்லாமல் புதனோடு இணைந்து இந்த மகாலட்சுமி யோகம், அதனால் உயர்கல்வியில இருப்பவர்களுக்கு, ஆராய்ச்சி போன்ற விஷயங்களில இருப்பவர்களுக்கு திடீர் என்று ஒரு அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய இன்லாஸ், அதாவது மாமன் மாமி வகைகளில அவர்கள் மூலமாக நல்ல ஆதரவு திருமணமானவர்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். கடந்த வாரம் வரை இருந்த பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கும். அது மட்டுமல்லாமல் சந்தோஷ செய்திகளை அது தரும். திடீர் பொருளாதார பண லாபங்கள் ஏற்றங்கள் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களிலே முக்கிய வேலைகள் சார்ந்து பயணங்கள் ஏற்படும். பயண வழிகளிலே சற்று கவனம் இருந்தாலும் பயணங்கள் நற்செய்தியையும் தன லாபத்தையும் தரும். பல கிரக சேர்க்கை அஷ்டம நிலையில இன்றும் இருக்கிறது, இந்த வாரமும் இருக்கிறது. ஆகையினால் உடல் நலத்திலே சற்று கூடுதல் முயற்சி, கூடுதலாக அக்கறை. அந்த அக்கறை என்பது சாதாரண உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு மிக தேவை. அது மட்டுமல்லாமல் குரு இருக்கக்கூடிய நிலைகளை வைத்து பார்க்கும்போது உடல் நலம், உடல் பருமனாவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வருவது ஒரு இயல்பாக அமைகிறது. அதை தவிர்க்க எளிய உடற்பயிற்சி, வாக்கிங், காலை பத்து நிமிடம் மாலை பத்து நிமிடம் நடைபயிற்சி. நான் சொல்வது குறைந்த அளவிலே. மனநிலையை ஒருநிலைப்படுத்தி வெற்றிகளை, அதாவது அச்சமில்லாமல் கோபப்படாமல் வேலைகளை முடிப்பதற்கு மனநிலையை ஒருமைப்படுத்தி யோகா, தியானம் போன்றவற்றை செய்வது சிறப்பு. புதிய வருமானங்கள் உண்டு. இரண்டில் கேது, ஆகையினால வீண் பேச்சு தவிர்ப்பது நல்லது. முதலிலேயே சொல்லிவிட்டேன், இந்த தபஸ்வி யோகம் என்ற அந்த அமைப்பு என்பது அந்த இரண்டில் இருக்கிறது. ஆகையினால் தேவையற்ற விஷயங்களை பேசாமல் பேசுபவர்களை உன்னிப்பாக கவனித்து வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். பெற்றோர் உடல் நலம் இப்போது தேரும். கோபம் இல்லாமல் இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு உயர்கல்வி வழியிலே நல்ல செய்திகள் வரும். திருமண வாய்ப்பு வருவதற்கான வாய்ப்பு உடனடியாக கைப்பற்றி கொள்ள வேண்டும். எந்த விதமான கெட்ட பழக்கம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும் உடனடியாக வெளியேற வேண்டிய காலம் வாரங்களுள் இதுவும் ஒன்று. கைப்பணம் வீண் செலவு நிச்சயம் செய்யக்கூடாது. இனி வரும் நாட்களிலே பயணங்களிலே, இரவு நேர பயணங்களிலே நீங்களே வாகனம் ஓட்டுகிறீர்கள் என்றால் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் பயணம் செய்தாக வேண்டும் என்றால் உரிய சட்டத்திற்கு உட்பட்டு பயணங்களை மேற்கொள்வது வெற்றியை தரும். திருமணமானவர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லவற்றை சொல்லி வளர்க்க வேண்டும். அக்கம் பக்கத்தாரோடு, உறவினரோடு, நண்பர்களோடு தான் என்ற ஆதிக்க போக்கோடு ஏதேனும் சண்டைகளில் ஈடுபட்டால் அது உங்களுக்கு ஒரு அவமானத்தை பெற்று தந்துவிடும். இந்த வாரம் உங்களுடைய நிலைத்தன்மை, அதாவது இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய நிலையில நிலைத்திருக்கக்கூடிய அந்த தன்மை, அதற்காக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். முதலிலே கெட்டவர்களிடமிருந்து அகல வேண்டும். கெட்ட நினைப்போ கெட்ட விஷயங்களையோ, அதாவது நேர்மறை தவிர எதிர்மறை சிந்தனைகளிலிருந்து முழுவதுமாக வெளிவர வேண்டும். இந்த வாரத்திலே சூரிய வழிபாடு, சிவாலய வழிபாடு, அருகிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் சென்று வழிபாடு, விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும்.
வாரத்திலே சில கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்களாக பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகியவை இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்கள் உங்களுக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் துவங்கிய சிறப்புகளை தரக்கூடியது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு, சந்திரனானவர் எப்படி உங்களுக்கு இந்த வார பலன்களை அமைக்கிறார், திதி நட்சத்திரங்கள் என்ன சிறப்பை தருகிறது என்று பார்ப்போம். சந்திரன் ஏப்ரல் பதினாலு முதல் பதினைந்து வரை நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில, ஏப்ரல் பதினாறு, பதினேழு, பதினெட்டு விருச்சிக ராசியில கஜகேசரி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாத பர்வத யோகம் உங்களுடைய ராசிக்கு இந்த கட்டங்கள், அதாவது இந்த கட்டங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, கும்பராசி கட்டம், ரிஷபராசி கட்டம், கடகராசி கட்டம், விருச்சிக ராசி கட்டம் எல்லாம் எதுல இருக்கிறதோ அதுல பர்வத யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பூரண நலனை உங்களுக்கு தரும். சந்திரன் ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபதுல தனுசு ராசியில சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினால நன்னெறி, நேர்மை, ஒழுக்கம் வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வாரத்தினுடைய அந்த முதல் நாள் விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக அமைகிறது. மிக சிறப்பு பெற்ற நாளாக இது அமைகிறது. இந்த விஸ்வாவசு வருடம் சித்திரை ஒன்று திங்கட்கிழமை ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி ஐந்து ஏஎம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. சுவாதி நட்சத்திரம் பன்னிரண்டு பதிமூன்று ஏஎம் வரை, பிறகு விசாகம். அதிகாலை சுமார் மூன்று மணி அளவில இந்த நாளில மேஷ ரவி சூரியன் விஸ்வாவசு வருடத்திற்கு மேஷ ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு புதிய பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, பஞ்சாங்கம் படிப்பது, அந்த பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யக்கூடியவர்கள் ஆறு முதல் ஏழு மணிக்குள் அல்லது ஒன்பது மணிக்கு துவங்கி செய்யலாம். நாளும் கோலும் சொல்லும் செல்லும் செய்திகளை அறிந்து அருள் பெறுவது மிக முக்கியம். காரணம், ஒரு வாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது ஆயுள் விருத்திக்கும், திதியை பற்றி தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யம் சொத்து சேர்வதற்கும், நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கும், யோகம் பற்றி தெரிந்து கொள்வது நோய் நீக்கிக் கொள்வதற்கும், கரணம் பற்றி தெரிந்து கொள்வது வெற்றிகளை பெறுவதற்கும். தோஷமற்ற நிலையில இந்த நாள் பிரதமை, தோஷமற்ற பிரதமை. காரணம் பௌர்ணமி பிரதமையாக இருக்கிறது. இந்த நாளில தன்வந்திரி பகவானுக்கான விசேஷங்களை அறிந்து பூஜை செய்வது செல்வ வளம் பெருகும். ஜுவலந்தம் என்று சொல்லக்கூடியது சொல்லக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். அவருக்கான பூஜை செய்வது கூட ஏற்றது. ஏனென்றால் ஜுவலந்தம் என்றால் நினைத்தவுடன் வந்து அருள் புரிபவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆகையால் தான் லட்சுமி தேவிக்கு கூட ஜுவலந்தி என்ற பெயர் இருக்கிறது. அமிர்த யோகமானது பனிரெண்டு பதிமூன்று வரை இருக்கிறது. பின்னர் மரண யோகம், சூன்ய திதி. ஆகையினாலே முன்னோர் தர்ப்பணங்கள் இந்த நாளிலே திதி தர்ப்பணங்கள் கூடாது.
விசு வருடத்திற்கு அந்த துவங்கக்கூடிய, அதனால் விசுகனி என்று பெயர். பழங்களை வைத்து, கண்ணாடி வைத்து, பூக்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது. இது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து குழந்தைகளுக்கு புதிய வருடம் அல்லது உச்சம் பெறக்கூடிய சூரியன் எந்த நாளிலே உச்சம் பெற துவங்கி சிறப்பு செய்கிறார் என்பது புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. சைத்ர விசு புண்ணிய காலமாக அமைகிறது. இந்த நாளிலே சூரிய வழிபாடு. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடாது, இருந்தாலும் கூட முன்னோரை நினைத்து மனதிலே வணங்குவது சிறப்பை தரும். அடுத்தது விஸ்வாசு வருடம் சித்திரை இரண்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை துதியை, பின்னர் திருதியை. விசாகம் நட்சத்திரம் மூன்று பத்து ஏஎம் வரை, பிறகு அனுஷ்யம் இரவு மூன்று பத்து வரை மரண யோகம். விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக இந்த விசாக செவ்வாயில தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை மூன்று புதன்கிழமை ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பதினேழு வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. அனுஷ நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு கேட்டை. வெதிபாத ஞாம யோகம் நாமயோகம். அதனால வெதிபாத சிரார்த்தம் செய்யக்கூடிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் செய்யுங்கள். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த யோகம். சங்கடஹர சதுர்த்தி. ஏனென்றால் மாலையில சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும் தன்ய நாள். அனுஷ புதன் அமிர்த சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையானால் இது புத அனுராதா என்றும் சொல்லப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்ய நாளாக அதனால் இதை கருத முடியாது. மந்திர ஜபங்களை படித்தால் பலமுறை படித்த ஒரு பலன் பெறக்கூடிய நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை நான்கு வியாழக்கிழமை ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று பி எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பஞ்சமி அன்று வாராகி வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம் அதிதி. அதனால் இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது இந்த நாளில். இன்றைய தினம் புது காரியங்கள் எதை துவங்கினாலும் தோல்வியிலே முடியக்கூடியதாக அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஐந்து வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து ஏழு மணி வரை, ஐந்து ஏழு பி எம் வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே காலை எட்டு இருபத்தி ஒன்று வரை மரண யோகம், அதன் பின்னு அமிர்த யோகம்.
கல்வியா, செல்வமா, வீரமா எது வேண்டும் என்று கேட்டால் மூன்றுமே ஒருங்கிணைந்திருந்தால் தானே வெற்றி. அதனால் அதற்கு ஏற்ற ஏதோ ஒரு பூஜை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு ஈடுபாடு வேண்டும் அல்லவா? அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் காலையில இந்த பஞ்சமி திதியோடு அமையக்கூடிய காரணமாக இருக்கிறது. வராக ஜெயந்தியாக இந்த நாள் அமைகிறது. ஆகினாலே வராக பெருமாள் வழிபாடு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கிறது அல்லது பல முயன்றாலும் நிலம் வீடு வாங்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்றால் அந்த நில பிரச்சனைகள் நீங்க, நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வெற்றி பெற வாராக பெருமானுக்கான வழிபாடு. கோடிகளில் பணம் புரள திருப்பதியில இருக்கக்கூடிய வாராக பெருமான் வழிபாடு. நல்ல திருமணம் வரம் வேண்டும், திருமணம் ஆனாலும் கூட ஏதோ தடை இருக்கிற திருமண உறவுகளில சிக்கல் என்றால் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில இருக்கக்கூடிய வராக பெருமாள் வழிபாடு, இல்லை என்றால் இந்த பெருமாள்களை நினைத்து வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், கல்வியையும் தரும், செல்வத்தையும் தரும், வீரத்தையும் தரும். நல்ல காரியங்களை காலை எட்டு முப்பதற்கு பின்பு இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஆறு சனிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி இரண்டு பி எம் வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பத்து இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூராடம். அதிகாலை ஏழு மணி வரை கரிநாள் தோஷம் இருக்கிறது. தேய்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இந்த நாள் முருகன் மற்றும் விநாயகருக்கும் ஏற்ற நாள், விநாயகருக்கும். அதனால் கேது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, கேது தோஷம் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே அந்த மாலை வேளையிலே செய்யக்கூடிய அந்த சஷ்டி நாளிலே மாலையிலே செய்யக்கூடிய பூஜை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூல நட்சத்திரம் என்பது அனுமனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நாளிலே இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேய்பிறை சஷ்டி இருக்கக்கூடிய நாளிலே வழிபாடு என்பது விநாயகருக்கும் முருகனுக்கும் செய்வது அந்த கேதுவினுடைய அந்த கேதுவினுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக ஏற்ற நாளாக அமைகிறது. வீடு மனை வாங்க ஏற்ற நாளாக இருக்கிறது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க, தெய்வ சிலைகளை வாங்கி வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஏழு ஒன்று பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் பதினொன்று நாற்பத்தி எட்டு ஏ எம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இது சப்தமி, சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அதிலும் பானு சப்தமியாக அமைகிறது. சப்தமி அதாவது சப்தமி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது பானு சப்தமி. கொங்கணர் சித்தருக்கு வழிபாடு செய்ய கொங்கணர் சித்தர் ஜெயந்தி நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.